பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? இந்த நாள் எப்படி இருக்குது? ஒரு புதிய நாளை காண்பது ஒரு பெரிய சந்தோஷம் தானே. ஒரு புதிய மாதத்துல ரெண்டாவது நாளுக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த புதிய மாதத்தை காண செய்தார், அற்புதமாய் நடத்துகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சந்தோஷமா இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு குறித்து என்ன விரும்புகிறார் தெரியுமா? பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு எப்பவுமே சந்தோஷமா இருக்கணுமா? அதனால தான் நாங்களும் இந்த Walk with Jesus பாருங்களேன், எவ்வளவு பிரயாசப்பட்டு பல இடங்களுக்கு போய் அதிகாலையில எழும்பி புறப்பட்டு போய் ரெக்கார்ட் பண்ணி நீங்க அதை பார்த்து உங்களுடைய மனதில் ஒரு சந்தோஷம் வரணும், உங்களுடைய துக்கம் கவலைகள் நீங்கி ஆண்டவருடைய வசனத்தை கேட்கும் போதே ஒரு மகிழ்ச்சி வரணும் என்பதற்கு தான் ஆண்டவர் இந்த காரியத்தை செய்ய சொல்லி இருக்கிறார். அப்ப நீங்க சந்தோஷமா இருக்கணும்ல. எப்பவுமே துக்கமா இருந்தா எப்படி? அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணுமா? எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் சந்தோஷமா இருக்கணுமா? அது எப்படிங்க இருக்க முடியும்? ஒரு சந்தோஷமான செய்தி வந்தா சந்தோஷமா இருக்கலாம், ஒரு சந்தோஷமான காரியம் நடந்தா சந்தோஷமா இருக்கலாம். துக்கத்தை உண்டாக்குற காரியம் நடக்குது, மனவேதனை உண்டாக்குற காரியம் நடக்குது, சில காரியத்தை யோசித்து பார்த்தாலே ஒரு பயத்தை உண்டாக்குது. அப்ப எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவுக்குள்ள சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி இருக்குது. நம்ம இயேசுக்குள்ள இருந்தீங்கன்னா எல்லா சூழ்நிலையிலும் நீங்க சந்தோஷமா இருக்க முடியும். அதனால்தான் அந்த வார்த்தை அப்படி சொல்லப்பட்டு இருக்கிறாரு. இதை எழுதினது பவுல் அப்போஸ்தலனை கொண்டு ஆண்டவர் இதை எழுத வைத்தார். தேவ பிள்ளைகள் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அதை எழுது அப்படின்னு என்பதாக. இவர் எங்கிருந்து எழுதினார் தெரியுமா? சிறைச்சாலையில கைகள்ல விலங்குகள், கால்கள்ல விலங்கு போட்டு முடக்கி வச்சிருக்கிறாங்க. அநியாயமான குற்றச்சாட்டை சொல்லி, பொய்யான காரியத்தை சொல்லி இயேசுவை அறிவித்ததற்காக ஜெயில வச்சிருக்கிறாங்க. அங்கிருந்து கொண்டு சொல்றாரு, சந்தோஷமா இருங்க. அப்ப அவர் என் மேல இப்படி அநியாய குற்றச்சாட்டை சொல்லி என்னை கொண்டு ஜெயில அடைச்சிட்டான்னு துக்கப்படவில்லை. பாத்தீங்களா? அவரு சந்தோஷமா இருந்தா தான் அப்படி சொல்ல முடியும். அதனால சந்தோஷத்தை பாதிக்கிற மாதிரி காரியங்கள் சுற்றிலும் நடக்கும். ஆனா இயேசு கூட இருந்தா சொல்லுவார், சந்தோஷமா இரு, ஒன்னும் பயப்படாத, நான் இருக்கிறேன். அந்த சூழ்நிலைகள் மாறும். அதுக்கு தான் இயேசு. இயேசுக்குள்ள இருந்தீங்கன்னா நீங்க எப்பவுமே எல்லா நிலைமையிலும் சந்தோஷமா இருக்க முடியும். நாம் சந்தோஷமா இருக்கதான் இயேசு சிலுவையிலே தன்னை பலியாய் ஒப்பு கொடுத்தார்.
ஏசாயா 53:4 சொல்லுகிறது, நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தார். நமக்கு துக்கத்தை உண்டு பண்ணுகிற, பாடுகளை உண்டு பண்ணுகிற எல்லாவற்றையும் அவர் சிலுவையில சுமந்துட்டார். எதுக்காக? நம்ம என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும், நான் அவங்களுக்கு எப்பவுமே சந்தோஷத்தை கொடுக்கணும், அவங்க பாடுகளை நான் சுமந்து முடிச்சிடுறேன்னு சொல்லி சிலுவையில் எல்லாத்தையும் சுமந்து முடிச்சிட்டார். இன்னைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? கணவரை குறித்த துக்கமா, மனைவி குறித்த துக்கமா, பிள்ளைகளை குறித்த துக்கமா, பண பிரச்சனை குறித்த துக்கமா, யாரோ தப்பா பேசுறாங்கன்னு துக்கமா, ஒரு தோல்வியை குறித்த துக்கமா? எதுக்கு துக்கமா இருக்கிறீங்க? எல்லாத்தையும் அன்னைக்கே சிலுவையில இயேசு சுமந்துட்டார்ல. எதுக்காக? நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு. நீங்க சந்தோஷமா இருந்த என்ன நடக்கு தெரியுமா? நீங்க சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களி கூறுங்கள், கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். நீங்க சந்தோஷப்பட்டா ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியம் செய்வாராம். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? இயேசுவின் மேல விசுவாசமா இருக்கிறீங்க. அவர் பாத்துக்குவாருங்க, நான் எது கவலைப்படணும் அப்படின்னு. அந்த விசுவாசத்தை கனப்படுத்தி தான் ஒரு அற்புதம் செய்ய முடியும். துக்கமா இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க அவிசுவாசமா இருக்கீங்க, இயேசுவின் மேல உங்களுக்கு விசுவாசம் இல்லை. அது துக்கத்தினால நீங்க அறிக்கை செய்துகிட்டே இருக்கீங்களா, அற்புதம் நடக்காது. அப்ப ஆண்டவர்கள் எப்பவுமே சந்தோஷமா இருங்களேன். அப்ப சந்தோஷமா இருக்கணும்னா காலையில அவருடைய சமூகத்துக்கு போகணும், வேதத்தை தியானிக்கணும், அவரை துதித்து ஜெபிக்கணும். அப்போ உங்களுடைய உள்ளத்துல அந்த மகிழ்ச்சி வரும். அது மாதிரி ஒரு வாழ்க்கைங்க. இயேசுவோடு வாழ்வுற மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அவரோடு கூட அனுதினமும் ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்ந்து பழகுங்க. அவர் கூடவே இருக்கிறார் என்பதை துதித்து கொண்டே இருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியும். அப்ப இன்றைக்கு ஆண்டவரே, இனி நான் கவலைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன். நான் எப்பவும் உமக்குள்ள சந்தோஷமா இருப்பேன், எனக்கு இயேசு இருக்கிறான்னு சந்தோஷமா இருப்பேன் அப்படி ஒப்பு கொடுக்குறீங்களா? இன்றைக்கே கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியம் செய்வார். விசுவாசத்தோட சொல்லுங்க, இயேசுவே உம்முடைய வார்த்தையின்படி நான் உமக்குள்ள எப்பவும் சந்தோஷமா இருப்பேன். நீர் எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்து என் கூட இருக்கிறீர். உமக்குள்ள மகிழ்ந்த களி கூறுவேன். அந்த சந்தோஷத்தை ஒருவரும் எடுக்க முடியாது. அந்த சந்தோஷத்திற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.